இன்றைக்கி நம்ம சாப்பிட்ற உணவில் வந்துட்டு மைக்ரோ பிளாஸ்டிக் வந்துட்டு ஈஸியாக கண்டாமினேட் ஆகிடுது. ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி பார்த்தோன்னா தண்ணி எடுத்துக்கோங்க. எந்த வகையில் தண்ணி குடித்தாலுமே அதில் மைக்ரோ பிளாஸ்டிக் வந்துட்டு கண்டாமினேட் ஆகிடுது. மைக்ரோ பிளாஸ்டிக்னா மைக்ரோஸ்கோப் பிளாஸ்டிக்கோட துகள்கள் வந்து கலந்துருக்கிறது. துகள்கள்னால் பிச்சு பிச்சுலாம் கிடைக்காது, மைக்ரோஸ்கோப் வழியாக பார்க்குறது மூலமாக. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தண்ணியை வந்துட்டு பிளாஸ்டிக் பாட்டில்லையும் ஒரு சில்வர் பாட்டில்லையும் வச்சுட்டு குடிக்கிறப்ப அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். பிளாஸ்டிக்கை சாப்பிட்டது மாதிரியே இருக்கும் பிளாஸ்டிக் பாக்கெட்டில் தான் தண்ணி குடித்தா. காரணம் என்னென்னா அதோட துகள்கள் மைக்ரோ பிளாஸ்டிக் வந்து கலந்துருக்கிறது தான். நீங்கள் எந்த வழியில் இன்றைக்கி தண்ணி குடித்தாலும் அதில் எப்படியோ கலந்துருக்குது. பிளாஸ்டிக் குடம் எங்கேருந்தால் டிரான்ஸ்போர்ட் ஆகி வர அந்த பிளாஸ்டிக் குழா வழியாக வர தண்ணி, water can 20 litre water can, சின்ன வாட்டர் can, நம்ம எந்த வழியில் தண்ணி இன்றைக்கி யூஸ் பண்ணாலும் பிளாஸ்டிக் கண்டாமினேட் ஆகிருக்கு. நம்ம டைரெக்டாக போர் போட்டு அப்படியே யூஸ் பண்ணாலும் அந்த நிலத்தில் கிடக்கிற பிளாஸ்டிக் வந்து அந்த தண்ணியில் மழை பெஞ்சு அந்த நிலத்தடி நீரில் எப்படியோ ஒரு வகையில் கொஞ்சமாவது கலந்துருது. மேஜராக வந்து நம்ம சோர்ஸில் வந்து மைக்ரோ பிளாஸ்டிக் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பிளாஸ்டிக்கை வந்து யூஸ் பண்ணுறதை குறைக்கணும். ஏன்னா இப்படியே வந்து நான் இன்றைக்கி பள்ளிக்கரணையெல்லாம் பார்த்தோமாக்கு ஒரு மலை மாதிரி குவிஞ்சிருக்கு. கவர்மெண்ட்டும் வந்துட்டு மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு வச்சுருந்தாலும் ஒரே வண்டி வந்து மொத்தமாக தான் எடுத்து போட்டு போகுது. மக்களும் தனித்தனியாக கொட்டுறது கிடையாது. ஸோ பிளாஸ்டிக்கை செக்ரிகேட் பண்ணுறதுலேயும் நிறையா அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கலை. அதோட யூசேஜும் கூடிக்கிட்டே போகுது. யூசேஜ் மீன்ஸ் சகஜமாக யூஸ் பண்ணி பழகிக்கிறாங்க. இப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனோமாக்கா ஒரு பையன் எடுத்துகிட்டு போய் கரெக்டாக வந்துட்டு வீட்டில் போய் வந்து பிரித்து வச்சுக்கிறது இல்லை. 2 தக்காளி எடுக்கிறதுக்கு ஒரு தனியாக பிளாஸ்டிக் பை, ரிட்டன் ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் போய் இப்போ ஏன்னா எடை வைக்கிறதுக்கு வந்து தனித்தனியாக கவரில் போட்டு போட்டு வச்சா தான் அவங்களுக்கு ஈஸியாக இருக்க முடியும். ஒவ்வொரு ஐட்டத்தையும் பிளாஸ்டிக் பையில் வச்சுட்டு வீட்டில் வந்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு 30-40 பிளாஸ்டிக் கவர்களை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டியதாக இருக்குது. ஒரு வாரத்தில் ஒரு ஃபேமிலியில் 30-40 பிளாஸ்டிக் பை, அது போக வந்து அப்பப்போ வாங்கிட்டு வர ஃப்ரூட்ஸு, சின்ன சின்ன பொருள்கள் இதெல்லாம் சேர்த்து வாங்கினா 50 to 60 plastic by வரைக்கும் ஒரு வாரத்தில் வந்து ஒரு ஃபேமிலி வந்துட்டு த்ரோ பண்ணுறாங்க. இதெல்லாம் வந்து கண்டாமினேட்டாக திரும்ப நம்மளுக்கு தான் இம்பேக்ட் ஆகுது. அதோட பிளாஸ்டிக்கோட சைடு எஃபெக்ட் என்னென்ன இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அதிகமாக வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு அதை கண்டாமினேட்டை குறைங்க. ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு எந்த அளவு முடியுமோ அந்த அளவுக்கு.